காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் இதுவும் ஒரு தனி தொகுதி. இங்க வந்து 57 62ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த பக்தவச்சலம் போட்டி போட்டிருக்கிறார்.
ம்.
அது 62ல போட்டியிட்டு தான் அவர் 65ல என்னமோ முதலமைச்சர் ஆகிறாரு.
ம். ம்.
ஸ்ரீபெரும்புதூர் திமுக காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
2011-16ல அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. 2021ல சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இன்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை போட்டியிட்டு 1,15,353 வாக்குகள் வாங்கியிருக்கிறார்.
ம். ம்.
அதிமுக சார்பில் கு பழனி 1,04,474 வாக்குகள் வாங்கியிருக்கிறார்.
ம். சரிங்க சார்.
நல்ல டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஆமா, ஆமா.
இங்கு திமுக கூட்டணி 10,879 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்று முன்னணி எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ம். வெற்றி பெற்றிருக்காங்க. சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 1,40,020 வாக்குகள், அதிமுக தனித்து 65,480 வாக்குகள், பாஜக 22,485 வாக்குகள், அதிமுக கூட்டணி 87,965 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதியில திமுக கூட்டணி 58,055 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்காங்க. இதனால 2026 தேர்தல் கள நிலவரப்படி ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக காங்கிரஸ் கேட்டாங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இதை பார்க்கலாம்.
வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் திரும்பி கேட்கும். ம். உள் தொகுதியா தான். ம். ம்.